ஜஹீர், நான் தேடுகிறதுக்கு முன்னோட்டம் மட்டுமே. அற்புத விளக்கின் உண்மையிடம் மறைக்கப்படவில்லை, ஒருவரால் மறைக்கப்பட்ட.
உள்ள செல்லும் உரிமை இருண்ட மனம் கொண்டவர்க்கே. அப்படி என்றால் இந்த விளக்கு என்னை கண்டுபிடிக்கவே காத்திருக்குது.
நீ தேடுவது ஆசீர்வாதம் இல்ல.
மிரட்டோம்னா நான் சரியான பாதையில தான். அப்படியா நீ என்ன காத்திருக்கிற விளக்கே.
நான் உன்னை நிறுத்த வரவில்லை, எச்சரிக்க வந்திருக்கேன்.
இந்த பாதை விளக்க சேர்க்காது. விளக்கு உன்னை தேடுகிறது சாஹிர். ஆனால் நீ மட்டும் இல்ல, மற்றொருவரும் தேடுகிறார்.
மற்றொருவர் யார்?
அதை கண்டுபிடிப்பது இந்த விளையாட்டின் அடுத்த நிலை.
மூன்றாவது இருள்.